நவாப்பழம் பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்க. அதை சட்னி அரைச்சி நல்லா மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா கழுவிக்கிடுவோம். அதில் ஏதாச்சும் இது இருந்தாலும் போயிடும். நல்லா அலசின நவாப்பழம் கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். புளி கொஞ்சம், கொஞ்சோண்டு இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகா, பெருங்காயத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். நல்லா அரைச்சிட்டு வந்துச்சு. அவ்வளோதான், Naval Palam chutney ரெடி.
சுத்தமாக
கையை கழுவிட்டு வரேன். Naval Palam chutney ரெடி. இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லா சூட்டாகக்கூடியது. இது சாப்பிட்டா பல நன்மைகள், கேன்சரு பல நன்மை நன்மைகள். ப்ளூபெர்ரி காசு கொடுத்து ரொம்ப காசு கொடுத்து வாங்குகிறோம், அது தேவையில்லை. நமக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சத்து உள்ள ஒரு பழத்தில் ஒரு சட்னி கேன்சரை கிளியர் படுத்தும்.
கேன்சரை கிளியர் பண்ணும்.